திருமணத்திற்கு வரன் தேடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ சக்தி திருமண தகவல் மையம் சார்பாக வாழ்த்துக்கள். நாங்கள் தரும் அனைத்து வரன்களும் பெண் வீட்டாரின் விருப்பத்தோடு தருகிறோம். இதில் சில போட்டோக்கள் மறைத்து காட்டப்படும் பெண் வீட்டாரின் விருப்பத்திற்காக. இவங்க பெயர்னு பார்த்தீங்கன்னா ஓவியா, வயது இருபத்தி ஆறு வயது. இவங்க ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சைவ பிள்ளை ஜாதியை சேர்ந்தவங்க. இவங்க ராசின்னு பார்த்தீங்கன்னா மகரம். இவங்க கல்வி படிப்புன்னு பார்த்தீங்கன்னா பிஇடி முடிச்சிருக்கிறத சொல்லியிருக்காங்க. இவங்க வேலைன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக இருக்கிறத சொல்லியிருக்காங்க. இவங்க வசதின்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு இருக்குது. நிலம் வந்து ஒரு ரெண்டு மூணு ஏக்கரை நிலம் தான் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. இவங்க திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு திருமணம் ஆகலை, வீட்டில் வரன் பார்த்துட்டே இருக்கிறத சொல்லியிருக்காங்க. இவங்க சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, வரக்கூடிய மணமகன் வந்து ஏழையானவராக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு சம்மதம், நல்லவராக இருந்தால் அதுவே போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பக்கத்தில் இருக்கிற லைக்கும் ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இவங்க சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தால் தம்ப்லைனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பேசுங்க. ஃபோட்டோ மட்டும் மறைச்சி போடுங்க, நேரில் வந்தால் காட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க பெயருன்னு பார்த்தீங்கன்னா பவிதா, வயது இருபத்தி ஆறு வயது. ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து நாடார் ஜாதியை சேர்ந்தவங்க. இவங்க ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம். இவங்க கல்வி படிப்புன்னு பார்த்தீங்கன்னா பிகாம் முடிச்சிருக்கிறத சொல்லியிருக்காங்க. இவங்க வேலைன்னு பார்த்தீங்கன்னா நெட்வொர்க்கிங் வேலை செஞ்சுருக்கிறத சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இதில் மாதம் எவ்வளோ வருமானம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சாயிரம் வருமானம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு மட்டும் சொந்தமாக அஞ்சு வீடு இருக்கிறத சொல்லியிருக்காங்க. நிலம் வந்து ஒரு முப்பத்தஞ்சு ஏக்கரா நிலம் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது. என் வீட்டுக்கு ஒரே பொண்ணு தான். இவங்க கூட பிறந்தவங்க ஒரு அண்ணா இருக்கிறத சொல்லியிருக்காங்க. வேற என்ன போய் எல்லாமே என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் தான் சொல்லியிருக்காங்க. வீட்டோட மணமகன் தான் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இரண்டாவது திருமணம் தாங்க. ஏன்னா முதலே வந்து திருமணமாகி விவாகரத்தாயிருச்சு. இப்போ வரக்கூடியவர் வந்து அப்படி இருக்கக்கூடாது, வீட்டோட மணமகனாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தால் தம்ப்லைனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பேசுங்க.